வணக்கம் மக்களே, ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு இலவசமான ஒரு அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஆதார் அட்டையில் இந்த அப்டேட்டை பண்ணுறதுக்கு இந்த தேதி வரையும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இலவசம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஆதார் அட்டையில் இதை பண்ணணும்னா நீங்கள் கட்டணம் செலுத்தி தான் பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். UIDAI என்று சுருக்கமாக அழைக்கப்படும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையமானது ஆதார் அட்டையில் உள்ள உங்களை பற்றிய விவரங்களை இலவசமாக அப்டேட் செய்வதற்கான கடைசி தேதியை மீண்டும் நீட்டித்துள்ளது. UIDAI ஆனது ஆன்லைன் வழியாக ஆதார் விவரங்களை இலவசமாக அப்டேட் செய்வதற்கான கடைசி நாள் ஜூன் 14, 2025 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. முன்னதாக இந்த கடைசி தேதி டிசம்பர் 14, 2024ஆக நிர்ணயம் செய்யப்பட்டு இருந்தது. தற்போது இது மேலும் சில மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த எக்ஸ் தள பதிவில் லட்சக்கணக்கான ஆதார் எண் வைத்திருப்பவர்கள் பயனடைவதற்காக UIDAIயின் இலவச ஆன்லைன் ஆவண பதிவேற்ற வசதியானது 14 ஜூன் 2025 வரை நீட்டிக்கப்படுகிறது. இந்த இலவச சேவை my Aadhaar போர்ட்டலில் மட்டுமே கிடைக்கும் என்று UIDAI கூறியுள்ளது. முன்னரே குறிப்பிட்டுள்ளபடி இலவச ஆதார் அப்டேட்டிற்கான காலக்கெடு மீண்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. நினைவூட்டும் வண்ணம் ஆரம்பத்தில் இந்த இலவச வசதி ஜூன் 14, 2024 அன்று முடிவடைய இருந்தது. பின்னர் இலவச ஆதார் அப்டேட்டிற்கான காலக்கெடு மீண்டும் 2 முறை நீட்டிக்கப்பட்டது. முதலில் செப்டம்பர் 14ஆக நிர்ணயம் செய்யப்பட்டு இறுதியாக டிசம்பர் 14ஆம் தேதியாக நிர்ணயம் செய்யப்பட்டது. தற்போது மீண்டும் நீட்டிக்கப்பட்டு 14 ஜூன் 2025 ஆனது கடைசி தேதியாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. பெரும்பாலும் இந்த இலவச சேவை மீண்டும் நீட்டிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்றே எதிர்பார்க்கப்பட்டது. அவ்வாறே ஆதார் அட்டையில் உள்ள உங்களை பற்றிய விவரங்களை ஆன்லைன் வழியாக இலவசமாக மாற்றுவதற்கான காலக்கெடு மீண்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. UIDAI அதன் எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளபடி இந்த இலவச சேவையானது அதிகாரப்பூர்வ my Aadhaar portal வழியாக மட்டுமே கிடைக்கும். அதாவது தற்போது வரையிலாக ஆன்லைன் வழியிலான ஆதார் அப்டேட் மட்டுமே இலவசமாக செய்ய கிடைக்கிறது. ஆன்லைன் வழியாக ஆதார் அட்டையை இலவசமாக அப்டேட் செய்வது எப்படி என்பதற்கான படிப்படியான வழிமுறைகளை காண்போம். முதலில் அதிகாரப்பூர்வ UIDAI இணையதளத்தை அணுகவும். அதாவது myaadhaar.uidai.gov.inக்கு செல்லவும். இப்போது my Aadhaar என்பதை தேர்ந்தெடுத்து பின்னர் அப்டேட் your Aadhaar என்பதை கிளிக் செய்யவும். இப்போது அப்டேட் ஆதார் டீட்டெயில்ஸ் ஆன்லைன் பக்கத்தில் டாக்குமெண்ட் அப்டேட் என்பதை தேர்ந்தெடுக்கவும்.
ஆதார் அட்டை எண் மற்றும் கேப்சா குறியீட்டை உள்ளிட்ட பின்னர் சென்ட் OTP என்பதை கிளிக் செய்யவும். இப்போது நீங்கள் அப்டேட் செய்ய விரும்பும் விவரங்களை தேர்ந்தெடுக்கவும். அதாவது பெயர், முகவரி, புதுப்பிக்கப்பட வேண்டிய தகவலை வழங்கவும் மற்றும் அதற்கு தேவையான ஆவணங்களை பதிவேற்றவும். கடைசியாக சப்மிட் அப்டேட் ரெக்வஸ்ட் என்கிற விருப்பத்தை கிளிக் செய்யவும். இதை செய்து முடித்ததும் உங்கள் விண்ணப்பத்தை கண்காணிப்பதற்கான அப்டேட் ரெக்வஸ்ட் நம்பரானது SMS வழியாக அனுப்பப்படும். உங்கள் ஆதார் அட்டையில் உள்ள பயோமெட்ரிக் விவரங்களை, அதாவது கருவிழி, கைரேகைகள் அல்லது மொபைல் நம்பர் அல்லது புகைப்படம் போன்ற விவரங்களை அப்டேட் செய்ய விரும்பினால் அவைகளை ஆன்லைன் வழியாக செய்ய முடியாது. இந்த மாற்றங்களை ஆதார் சேவை மையம் வழியாக மட்டுமே செய்ய முடியும். இது தவிர்த்து பிறந்த தேதி மற்றும் பாலினம் போன்ற விவரங்களை ஒரு முறை மட்டுமே அப்டேட் செய்ய முடியும். எனவே இவ்விரு விவரங்களையும் மிகவும் கவனமாக புதுப்பிக்கவும். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.